கோவை மாநகரம் மற்றும் கோவை மாவட்டம் ஓய்வு பெற்ற காவல்துறையினர் நல சங்க உறுப்பினர்களுக்கு இனிய மாலை வணக்கம். ஒரு சின்ன அவேர்னஸ் செய்தி ஒன்று எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. கோவை மாநகர காவல்துறை சார்பாக Avinashi road, Palakkad road, Pollachi main road, Sathyamangalam road, Mettupalayam சாலை, கிராஸ்கட் ரோடு, இந்த மாதிரியான முக்கிய பகுதிகளில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேமராக்கள் வந்து அங்கங்கே பொருத்தப்பட்டிருக்கு. ரோட்டில் over speed and other helmet இல்லைன்னா என்ன அஃபென்ஸோ, நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்தினா கூட அது வந்து அந்த செயற்கை தொழில்நுட்பம் மூலியமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேமரா பதிவு செய்து கட்டுப்பாடு நிலையத்திற்கு அனுப்பி அந்த நம்பர் ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அட்ரஸுக்கு வந்து என்ன வழக்கோ அதை வந்து நோட்டீஸாக ரெடி பண்ணி எஸ்எம்எஸ் வந்துட்டுருக்கு. கடந்த சில நாட்களாக நமது நண்பர்கள் மற்றும் நம்ம உறுப்பினர்கள் சில பேருமே நமக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்தும் நிறையா இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த மாதிரி என்ன சார் பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேமராவில் பதிவாகி நீங்கள் ஹெல்மெட் போட்டுட்டு, அதாவது நீங்கள் மட்டும் போட்டால் பத்தாதுங்க, டூ வீலரில் போகும்போது உங்கள் பின்னால் அமர்ந்திருக்கக்கூடிய நபரும் ஹெல்மெட் அணிந்திருக்க வேண்டும். இது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கடைசியில் நீங்கள் இப்போ ஆர்டிஓக்கு ஒரு ரெனிவலுக்கோ ஒரு லைசன்ஸு ரெனிவலுக்கோ ஆர்சி புக் சமாச்சாரமாகவோ என்ன வேலையாக போனாலும் உங்களுடைய வண்டி பதிவு எண்ணில் என்னென்ன குற்றங்கள் இந்த கேமராவில் பதிவாகியிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் சப்போஸ் உங்கள் எஸ்எம்எஸ் மெசேஜை கவனிக்காமல் இருந்தாலும் ஆர்டிஓ வேலையாக போகும்போது அந்த ஃபைனையெல்லாம் கட்டினீங்கன்னா தான் நீங்கள் போகக்கூடிய வேலையை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பிரதான சாலைகள் எல்லாமே இருக்குது. Over speed, without helmet, no parking, traffic violations, நம்ம சிக்னல் மீறி போகிறது, இந்த மாதிரி எல்லாமே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேமரா கேப்சர் பண்ணி புகைப்படமாக எடுத்து வண்டியினுடைய பதிவு எண்ணை வைத்து அட்ரஸுக்கு உங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு கைபேசி எண்ணுக்கு வந்து இந்த டிராஃபிக் வயலேஷன் படி உங்களுக்கு இவ்வளவு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது.
இதனால் நம்ம உறுப்பினர்களுக்கு ஒரு அவேர்னஸ் என்ன அப்படின்னா, டூ வீலரில் போகிறவங்களாகட்டும் ஃபோர் வீலரில் போகிறவங்களாகட்டும் சீட் பெல்ட் அணியணும். டூ வீலரில் போகக்கூடிய நபர்கள் ஹெல்மெட் போட்டிருக்கணும். அவர்கள் மட்டும் போட்டால் பத்தாது, பின்னால் அமர்ந்திருக்கக்கூடிய நபர்களும் ஹெல்மெட் போட வேண்டும். அவ்வாறு போடாமல் செல்வது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ தொழில்நுட்பம் துடன் கூடிய கேமரா பதிவு செய்து நோட்டீஸ் வந்து நம்ம கைபேசி எண்ணுக்கு வந்துட்டுருக்கு. ஆர்டிஓக்கும் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறாங்க.